ஏன் தேவன் பரீட்சிக்கிறார் சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வசனங்களை வாசியுங்கள் மார்க்கு சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு பேசிக்கொண்டிருக்கையில் முடிய மகள் மறித்து குமாரத்தை மறித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்கள் என்றார்கள் நல்ல கவனிங்க எவிரு இயேசுவனிடத்தில் போய் காலில் விழுந்த ஆண்டவரே என் மகள் மறித்தாள் என்று கூப்பிடவில்லை என்ன சொல்லி கூப்பிடுறாரு அதனுடைய இருபத்தி மூன்று மரண அவஸ்தைப்படுகிறாள் என்று மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறார் அவ சாகிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து அவளை கை வச்சுட்டீங்கன்னா அவ பிழைச்சிருவா இது அவனுடைய விசுவாசம் நம்முடைய விசுவாசம் எதுவோ அதை வெளிப்படுத்தும் நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசம் என்ன நீங்க வர வேண்டாம் ஆண்டவரே இன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னா போகும் எவ்வருவனுடைய விசுவாசம் என்ன நீங்கள் வந்து தொட்டா போ ரெண்டு விசுவாசத்தையும் தேவன் கனப்படுத்தினார் இப்போ நல்ல கவனிங்க ஏசு போயிட்டே இருக்கிறார் பைபிள் சொல்லுகிறது இருபத்தி நாலாவது வசனம் அவர் அவனோடே கூட போனார் அப்போ இப்பொழுது அவருடைய ஃபோக்கஸ் எல்லாம் எது மேலே தான் இருக்குன்னா எவிரு வீட்டுக்கு போகணும் போகிற வழியில் எவிர் வீடு அப்படி போகல அவர் அவனோடே கூட போனார் இப்போ அவர் வேற எல்லா ப்ரோக்ராமையும் மாற்றி வச்சுட்டார் எவிர் வீட்டுக்கு தான் போகணும் அவர் அப்படியே புறப்பட்டு வந்திருந்தால் அவள் மறிப்பதற்கு முன்னே வந்திருக்கலாம் ஆனால் ஆண் வேலை இன்னொரு சம்பவம் நடக்குது என்ன சம்பவம்னா ஒரு பனிரெண்டு வருட உள்ள ஸ்திரீ என்ன பண்ணுறா வந்து இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு அவளுக்கு என்ன கிடைக்குது சுகம் கிடைக்குது அது வரைக்கும் பிரச்சனை இல்லை சரி வந்தால் சுகம் வாங்கன்னா போனான் ஆனால் இயேசு திரும்பி நின்று கேட்குறாரு ஆமாம் என்ன தொட்டது யாரு எல்லாரும் தேடிட்டு இருக்கும்போது எவிரு மட்டும் வாட்சை பார்த்துட்டு இருப்பார் ஆண்டு வரே டிலே ஆகிட்டு இருக்கு ஆண்டு டிலே ஆயிட்டு இருக்க அவ வாரா வந்து அவளுடைய பனிரெண்டு வருட சாட்சிய சொல்லுறா இல்லைன்னா நமக்கு எப்படி பைபிள்ல தெரிஞ்சிருக்கல நானே பன்னிரண்டு வருஷமா பெரும்பாடு உள்ளவளா இருந்தேன் நான் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத டாக்டர்ஸ் இல்ல எல்லாரும் சாட்சியானு கேட்டுட்டு இருக்கும் போது எவரு மட்டும் ஆண்டு இங்கே இங்க பரீட்சை என்பது எது தெரியுமா டிலே வேதம் என்ன சொல்லுகிறது அவர்கள் வந்து கொண்டிருக்கும் முப்பத்தி முப்பத்தைந்தாவது வசனம் அவர் இப்படி பேசிக்கொண்டிருக்க பேசிட்டு இருக்கிறார் அந்தந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்தந்த வழி தெரியும் எவிரும் உள்ள எப்படி அண்டு அவள் மரண அவஸ்தியா இருக்கிறா அவர் கூட புறப்படும் போது எவிருக்கும் கொஞ்சம் நம்பிக்கை வந்து வந்துடும் அவர் சாகிறதுக்குள்ள இவர் வந்துட்டார்னா ஆனா இப்பொழுது பொழுது எவ்விருவின் காதுகளில் சத்தம் வருகிறது இனி அவரை தொந்தரவு பண்ணாதீங்க இனி அவரை அழைத்தும் பிரயோஜனம் இல்லை இனி அவருக்கு முன்பாய் தாழ்த்தியும் பிரயோஜனம் இல்லை இனி நீ உபவாசம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை விசுவாச பரீட்சையில் நம் காதுகளில் வருகிற வார்த்தைகளில் ஒன்று வேதம் சொல்லுகிறது முப்பத்தி ஆறாவது வசனம் அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜப ஆலய தலைவனை நோக்கி பயப்படாதே கைகளை உயர்த்தி ஆவேன் சொல்லக பார்க்கலாம் ஏன்னா இந்த டிலே இந்த தாமதம் அவனால் உண்டானது அல்ல அவரால் உண்டானது நம்முடைய வாழ்க்கையில் சில தாமதங்கள் வரும் கேட்டோ ஆண்டு ஒரு குறித்த வேலை என்பது நாம் குறித்த வேலை அல்ல கர்த்தர் குறித்த சாராளின் கற்பம் செத்தது உண்மைதான் சாகல எந்த கற்பம் செத்துச்சோ அதுக்குள்ள வாக்குத்த வச்சார் எங்கே எலும்புகள் உலர்ந்து கிடந்ததோ அதுக்குள்ளே வார்த்தை முட்களுக்குள்ளே போனால் வார்த்தை முள்ளாகாது மாறாக மாறும் இந்த வார்த்தை உலர்ந்த எலும்புகளுக்குள்ளே போனால் வார்த்தை உலர்ந்து போகாது மாறாக உலர்ந்த எலும்புகள் சேனையாய் எழும்பும் இந்த வார்த்தை வனாந்திரத்துக்குள்ளே போனால் வார்த்தை வெறுமையாகாது மாறாக வனாந்திரம் ஏதேனை போல மாறும் அப்படிப்பட்ட வல்லமையுள்ள வார்த்தையை தான் சபைக்கு அறிவிக்கிறார் ஒவ்வொரு ஒரு கொள்ளை வைத்திருக்கிறார் பயப்படாதே விசுவாசம் உள்ளவனாயிரு ஆமென் விசுவாசம் உள்ளவனாயிரு பயப்படாதே ஆங்கிலத்துல இருக்கும் ஹி இக்னோர்டு வாட் தே செட் அவங்க என்ன சொன்னாங்களோ இயேசு அதை மைண்ட் பண்ணலன்றே இருக்கும் மலையாளத்துல இருக்கும் இயேசு அதை காரியமாக்கி இல்லை அத அவர் மைண்ட் பண்ணவே இல்லை அவர் ஒரு காரியத்தை நாம் நினைத்த நேரத்தில் செய்யாமல் அதாவது குறித்த காலத்துக்கு தரிசனம் வைத்திருக்கிறது முடிவில் அது விளங்கும் அது பொய் சொல்லாது அது தாமதித்தாலும் நீதை தாமதம் நாம நினைக்கிறது கர்த்தர் இன்னைக்கு செய்ய வேண்டியது நாளைக்கு செய்யறது இல்லை நாம நினைச்சிருப்போம் தெரியுமா ஆபரகாமுக்கு எண்பத்தாறு வயசு வரைதான் காத்திருக்க முடிந்தது அதுக்கு மேல ஆபரக முடியாததுனாலதான் தான் கேட்டார் என்ன என்று கேட்ட உடனே எண்பத்தி ஏழாவது வயசுல கத்தர் வாக்கு திட்டத்தை கொடுக்கல மரியாளானாலும் இயேசுவை அவசரப்படுத்த முடியாது காரணம் அவருடைய நீதியை விட்டவர் எதுவும் செய்ய மாட்டார் அவர் சகலவற்றையும் அதின் அதின் காலத்திலே ஆனா ஒரு நிச்சயம் இருக்கிறது என்ன நிச்சயம் இருக்கிறது இதற்குள்ள இந்த பொக்கிஷம் இருக்கும் வரைக்கும் நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை தள்ளப்பட்டால் நான் முறிவடைவதில்லை

உன் வாழ்க்கையில் நீங்க நினைச்சது நினைச்ச நேரத்தில் நடக்காததும் தாமதம் ஆகுதே தவிர தடைபடல பக்கத்துல பார்த்து சொல்லுங்க தாமதம் ஆகுது தடைபடல தாமதம் ஆகுது தடைபடல தடைபடாது தேவரின் சகலவற்றையும் செய்ய வல்லவர் நீர் செய்ய நினைத்தது தடைபடாது ஆம பதினாலாவது அதிகாரத்தில் ஆம எடுக்க வேண்டாம் யோபு சொல்ற எனக்கு ஒரு காலத்தை குறித்தால் நலமா இருக்கும் உடனே பதினஞ்சாவது அதிகாரத்தில் கத்திர எல்லாத்தையும் செட்டில் பண்ணல நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் யோபு நீ நினைச்சத குறிச்சிருக்கிறார் யோபு நீ விரும்புறதுக்கு மேல வச்சிருக்கிறார் யோபு என்ன விரும்புறான் எனக்கு முந்தின சீர் இப்பொழுது இருந்திருந்தாண்டவர் என்ன என்னை நோக்கி கூப்பிடு நீ அறியாததும் உனக்கு எட்டுறத நான் ஏன் செய்யணும் நீ ஏன் செய்யலாமே அதனாலதான் ஆபரகம் தனக்கு எட்டுன கூடாரத்துக்குள்ள இருந்து ஆண்டவரை பார்த்துட்டு இருக்கும் போது அவனை வெளியே கொண்டு வந்து தனக்கு எட்டாத வானத்தை பார்க்க வச்சார் இந்த நட்சத்திரத்தை உனக்கு எட்டு என்ன கூடுமானால் எண்ணு என்று சொல்லி ஆபரகம் நட்சத்திரங்களை எண்ணி இருக்கீங்களா நான் நிறைய எண்ணி இருக்கிறேன் அந்த காத்திருக்கும் காலம் எனக்கு வேற என்ன வேலை ஜோம் பண்றது வயல் பிடிக்கிறது பாட்டு பாடுறது மொட்டை மாட்டில் உட்காந்துருது நட்சத்திரத்தை ஒரு ஆறு மணி ஆறரை ஈவினிங் அப்படி ஆகும்போது ஒவ்வொரு நட்சத்திரமா வரும் ஈஸி கொஞ்சம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க எண்ணி பாருங்க அது பக்கத்தில் இன்னொன்று இருக்கும் அடுத்து எண்ணி பாருங்க இன்னொன்று இருக்கும் திருப்பி நம்ம எங்கேருந்து வருவோம் வரை முடியாது ஆண்டவர் சொல்ற புரியும் வாக்கு தத்துவம் என்பது உன்னுடைய எண்ணிக்கைக்குட்பட்டது கிடையாது நினைவுக்குட்பட்டது கிடையாது அதனாலதான் என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல என் வழிகள் உங்கள் வழிகள் அல்ல சொல்லிவிட்டு தான் அடுத்து சொல்லுகிறார் என் வார்த்தை வெறுமையா திரும்பாது என் விருப்பத்தை நிறைவேற்ற கருத்தர் வார்த்தை அனுப்ப மாட்டார் அவர் விருப்பத்தை நிறைவேற்ற தான் வார்த்தை அனுப்புவார் இங்க தாமதம் உடனே கர்த்தர் கோச்சிட்டு போயிட்டாரா இல்ல பாதி வழியில் வெட்டு செல்ல மனிதர் அல்ல ரெண்டு காரியம் ஒன்று ஆண்டவர் சொல்ற பயப்படாத விசுவாசம் உள்ளவனாயிரு இது ஒரு சத்தம் பல சத்தங்கள் சொல்லுது அவரை விட்டுரு அவரை விட்டுரு இந்த பரீட்சையில நம்ம எந்த சத்தத்துக்கு செவி கொடுக்கறோம் சிக்லாக்கில் இருக்கிற தாவிதின் குடும்பத்தை எல்லாரும் பிடிச்சிட்டு போனதும் அறுநூறு பேரும் என்ன சொன்னாங்கன்னா இந்த இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் இவன் தான் அப்படின்னா தாவிது அந்த சத்தத்தை கேட்டிருந்தா உண்மையிலே செத்திருப்பார் ஏன்னா அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதாங்க ஆனால் பைபிள் சொல்லுறது கத்தருக்குள் திடப்பட்டான் எப்படி திடப்பட்டான் ஏபோத்தை கொண்டு வர வைத்து நீங்க ஏதாவது பேசுங்க அன்றுவர் ஆண்ட சொல் நீ போதாவி நீ பிடித்துக்கொள்வாய் அவ்வளோதான் இந்த விசுவாச ஓட்டத்தில் நாம் முன்னாடி போகணுமா பின்னாடி போகணுமா என்பதை தீர்மானிக்கிறது நாம கேட்குற சத்தம் நம்ம கூட இருக்கிறவர் யார் தெரியுமா இருக்கிறதை எடுத்து தருவார் இல்லாதவைகளை உருவாக்கி தருவார் ஆமே வாழ்க்கையில் தாமதம் ஆகும்போது தடைப்பட்டு மன்ற நினைக்காதீங்க அதான் தாவி யோபு சொல்றார் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் நீர் செய்ய நினைத்தது தடைபடாது குறித்திடும் வேலை உயர்த்திடுவார் கிறிஸ்துவின் கரத்தில் அடங்கிடுவோம் குரித்திடும் வேளை உயர்த்திடுவா கீரிஸ்தூவின் கரத்தில் அடங்கிடுவோ தாழ்வில் நம்மை நீனை தவறை வாழ்வினில் துதித்திடவாய் திறப்போ

ஆமே தாமதத்தை தடையன்று எண்ணாதே தடையன்று எண்ணினால் அதன் பிறகு நாம் அதை எதிர்பார்க்க மாட்டோம் அதற்காக ஜெபிக்க மாட்டோம் ஒரு காரியத்துக்காக நல்லா புரிஞ்சுக்கோங்க அவருடைய கிருபை இல்லாமல் நம்மளால் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஜபம் ஓடாது பார்த்துருக்கீங்களா சில காரியத்துக்காக நம்ம ஜெபிக்க உக்காந்துருந்தா நமக்கு டைமே போகாது இல்லை ஆனால் சின்ன சில காரியங்களுக்காக உக்காந்துருந்தால் மணிக்கூர் கணக்கில் நாள் கணக்கில் ஜோம் பண்ணிகிட்டு ஒரு காரியம் தெளிவாக தெரிகிறது அவர் ஜபிக்க வைக்காம நம்மளால ஜபம் பண்ண முடியாது சில காரியத்துக்கு ஒரே ஜபத்தில் பதில் வந்திருக்கும் சில காரியத்துக்கு ஜெபிக்க தூங்குறதற்கு முன்னமே பதில் வந்திருக்கும் இந்த எல்லா அனுபவத்தையும் நம்ம டேஸ்ட் பண்ண வச்சிருக்கிறார் ஆமேன்னு சொல்றவங்க மாத்திரம் ஆமை தானியர்களுக்கு மட்டும் நமக்கும் டேஸ்ட் பண்ண வச்சிருக்கிறார் ஆனால் சில காரியங்களுக்கு பல நாட்கள் தேவன் ஜபிக்க வைக்கிறார் ஒரு காரியத்துக்காக ஜபிக்க வைக்கிறார்னாலே நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம் நிச்சயமாய் முடிவு உண்டு நம்பிக்கை குறித்து என்ன சொல்றார் அப்படின்னா நான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன் இவரும் உங்களுக்கு பரிசுத்த பரிசுத்தவியினால ஞானஸ்தானம் கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுறது வரைக்கும் கொடுத்தாரா கொடுக்கலையா யோவான் சொன்னது கரெக்ட் தான் கிறிஸ்து ஞானஸ்நானம் கொடுப்பார் பரிசுத்தாவையினால் அப்போ எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க ஏசு கிருஷ்ணன் எடுத்துக்கொள்ளப்படுறது வரைக்கும் பரிசுத்த அவையினால ஞான ஸ்நானம் கொடுத்தாரா கொடுக்கலையா கொடுக்கல மாறாக என்ன சொன்னார் நீ எருசலேமில் காத்துரு கொடுப்பா நிச்சயமாக கொடுப்பா நீ பெற்றுக்கொள்றதுக்கு தேவன் ஒரு காரியத்தை செய்ய வைக்கிறார் அவர்கள் ஜபத்தில் தரித்திருந்தார்கள் ஏன்னா இது இந்த என்பது ஈவு தி பெஸ்ட் நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு நம்முடைய நினைவுல தாமதமாய் தோன்றுகிறது என்றால் புரிந்து கொள்ளுங்கள் நாம் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் ஏதோ ஒன்றை கர்த்தர் செய்ய தீர்மானித்து விட்டார் அபிமலைக்கு வீட்டிலையும் குழந்தை கிடையாது ஆபிரகாம் வீட்டிலையும் குழந்தை கிடையாது அபிமலைக்கு வீட்டில் புத்திர பாக்கியத்துக்காக யார் ஜோம் பண்ணுறா ஆபிரகாம் ஆபிரகாம் ஜோம் பண்ணதும் அபிமலைக்கு வீட்டில் குழந்தை சத்தம் கேட்குது ஒரு புறம் சந்தோஷமாக இருந்தாலும் கொஞ்சம் ஆபிரகாமுக்கு என்ன இருக்கும் வருத்த நான் இருபத்தஞ்சி வருஷமாக ஜோம் பண்ணிட்டு எனக்கு செய்வீங்கன்னு பார்த்தா அவனுக்காக ஒரே ஒரு நாள் ஜோம் பண்ணு செய்கிறீங்களே ஆனால் இருபத்தொன்னு கடைசி ஒன் ஒன்னுல சொல்லப்பட்டிருக்கிறது தகுந்த காலத்து குறித்த காலத்து ஏன்ட்டு அவர் அபிமலைக்கு கேட்டதும் கொடுத்துட்டீங்க ஆவரகாமுக்கு நீங்க கேட்டதும் கொடுக்கல ரீசன் ஒன்னது தான் அபிமலைக்கு மேல வாக்குத்தத்தம் இல்லை ஆவரகாம் மேல வாக்குத்தத்தம் இருக்கிறது உன் மேல வாக்குத்தத்தம் இருக்குமானால் நீ கேட்டதும் கிடைக்காது அவர் குறித்த நாளிலே கிடைக்காமல் இருக்காது ஒரு காரியத்தை ஆண்டவ கேட்க வச்சுட்டே இருக்கிறார் இருபத்தஞ்சு வருஷமா வார்த்தை வாக்குத்தத்தை கொடுத்து ஆவிரகாம ஜோமன்ன வைக்கிறாரு வாக்குத்தை கொடுத்து ஆபரகாம ஜோமன்ன வைக்கிறார் எண்பத்தாறு வயசுல டவுட் வந்துச்சு அப்பொழுது ஒரு வார்த்தையை கொடுத்தார் அடுத்து பதினாலு வருஷம் காத்துருக்க வைக்கிறார் எழுபத்தஞ்சு வயசுல ஒரு வார்த்தையை கொடுத்து பதினோரு வருஷம் காத்திருக்க வைத்தார் எண்பத்தாறு வயசுல வார்த்தையை கொடுத்து அடுத்த பதினாலு வருஷம் காத்திருக்க வைக்கிறார் நான் காத்திருக்கிறேன் வைக்கிறது என்னை வைக்கிறது என்னை கேட்க வைக்கிறது என்னை எதிர்நோக்கி பார்த்திருக்க வைக்கிறது வேலைக்காருடைய கண்கள் தங்கள் எச்சமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும் வேலைக்காரின் கண்கள் தங்கள் எச்சமாட்டின் கையை நோக்கி இருக்குமா போலவும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் உமா ஏனோ நோக்கி இருக்கிறது அவர் தான் காத்திருக்க வைக்கிறார் அமே ஆண்டு ஒரு தாமதத்தை தடை என்று என்ன தடை நினைச்சிட்டு ஒரு ஜபத்தை முடிச்சிருவீங்க இல்ல வரும் ஆமே அது நிச்சயமாய் வரும் நம்பிக்கை வேண் போகாது பைபிள் சொல்லுது உண்மை நம்பி வெட்கப்பட்டு போகாது இருந்தார்கள் ஆண்டு ஒரு நம்பிட்டீங்கல்ல அவர் நடத்துவார் அவர் பார்த்துக் கொள்வார் இன்னொரு வார்த்தையை நான் சொல்லி வேகமாய் முடிக்கிறேன் அப்போ சில இருபத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிங்கள் இருபத்தி ஏழு இருபத்தி நான்கு இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபதாவது வருஷம் சாரி இருபதாவது வருஷம் அநேக நாளையாவது சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்று மழையும் அடித்து கொண்டிருந்தபடியினால் இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை இங்கே பரீட்சை என்ன தெரியுமா காற்று அடிக்கிறது மட்டும் இல்லை ஒரு அடையாளம் ஒரு சைன் இல்லை அடையாளமே இல்லை அநேக நாளாய் இது சொல்றது யார் தெரியுமா பவுல் கூட இருந்து மற்ற இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேருக்கும் ஆரம்பத்திலே நம்பிக்கை போயிட்டு காற்று அடித்து அன்றே நம்பிக்கை போயிட்டு பவுல் கொஞ்சம் பிடிச்சு நின்னுட்டு இருக்கிறார் ஆனா கொஞ்சம் பார்த்தா ஒரு அடையாளத்தை கூட பார்க்கல இந்த விசுவா அடையாளம் காண்பித்து நடத்துறது விசுவாசத்தின் ஆரம்ப நிலை எழுபத்தஞ்சாவது வயசுல ஆபரகாம அழைக்கிறார் மணலை காட்டி கொடுக்கிறார் நட்சத்திரத்தை காட்டி அடையாளத்தை காட்டி காட்டி கொடுத்தார் ஆனால் தொண்ணூத்தி ஒன்பதாவது வயதுல ஆபரகாம்கிட்ட எந்த அடையாளத்தையும் காட்டி கொடுக்கல மாறாக ஒன்னே ஒன்றுதான் சொன்னார் என்ன நான் சர்வ வல்லவர் அவ்வளவுதான் அந்த அனுபவத்தில் கொண்டு வந்தது எதற்கு தெரியுமா இருக்கிற விசுவாசத்தை விடுவதற்கல்ல வேதம் சொல்லுகிறது அவன் விசுவாசத்தில் வல்லவன் சின்ன வயசுல படம் ஆப்பிள்னா என்ன அப்படின்னா ஏ பிபி எல்இன்னு எழுதி கொடுக்க மாட்டாங்க ஒரு ஆப்பிளை காட்டி சொல்லுவாங்க ஆரம்ப விசுவாச ஆரம்பத்தில் நமக்கு சொப்பனங்கள் மூலமாய் தரிசனங்கள் மூலமாய் அடையாளங்கள் மூலமாய் ஆனால் நம்ம விசுவாசத்தில் தேவன் வளர பண்ண ஒரு சைனும் இருக்காது அநேக நாளாயாவது சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாம காற்று நிக்கல மழையும் அடிச்சுட்டு தான் இருக்குது அப்பொழுது இனி தப்பி பிழைப்போம் என்று கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து பவுலை பார்த்து என்ன சொல்லுகிறார் என்றால் இருபத்தி நாலாவது இனி ராயனுக்கு முன்பாக ஏற்கனவே அவனுக்கு சொன்ன வார்த்தை இது ஏற்கனவே சொல்லப்பட்ட வார்த்தை ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்பது ஏற்கனவே சொல்லப்பட்ட வார்த்தை நீ என்னை குறித்து ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் அடையாளம் எல்லாம் இல்லாமல் போகும்போது ஒருவனுடைய நம்பிக்கை அற்று போகிறது என்றால் அவன் அங்கே என்ன மறக்கிறான் தெரியுமா கர்த்தர் கொடுத்த வார்த்தை மறக்கிறான் இப்பொழுது பவல் சொல்றான் எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் பார்த்தீங்களா நம்பிக்கையாயிருக்கிறேன் உனக்கு விசுவாச பரீட்சையில் தேவ தயவு உண்டு விசுவாச பரீட்சையில் தேவனுடைய ஒத்தாசை உண்டு விசுவாச பரீட்சையில் தேவனுடைய வார்த்தை உண்டு நீங்க அடுத்து பாத்தீங்கன்னா கப்பர் செய்த முண்டாகும் கப்பர் செய்த முண்டாகி ஒரு தீவில் விழுவாங்க அந்த தீவில் விறக தூக்கி போடும்போது பவுல் கையில ஒரு பாம்பு கடித்து தொங்கும் உடனே பவுல் திருப்பியும் சொல்லலை நம்பிக்கை அற்று போயிட்டண்டு மாறாக அவன் அதை உதறினான் நான் பதறல என வார்த்தை உள்ளே இருக்கு உள்ளே இருக்கிற வல்லமையை விட இருந்து வருகிற வேஷத்துக்கு வல்லமை கிடையாது பாம்பு அவனை கடிப்பதற்கு முன்னதாகவே அவனுக்கான வார்த்தை உள்ளே இருக்கு வாழ்க்கையில தேவன் அனுமதிக்கிற விசுவாச பரீட்சை சில நேரத்துல பேசாம சைலண்ட் ஆயிடுவாரு சில நேரத்தில் ஒரு பாரத்தை நம்ம திரையில தூக்கி வச்சது மாதிரி இருக்கும் சில நேரத்தில் தாமதமா இருக்கும் சில நேரத்தில் ஒரு அடையாளமும் தெரியாது பாத்தீங்களா அவன் உச்சியில் ஏறி தன் தலை தன் முழங்காலில் படுமட்டும் அப்ப எந்த அளவுக்கு தேவனுக்கு முன்பாய் வளைகிறான்னு பாத்தீங்களா தேவனுக்கு முன்பாய் எவன் வளைந்து கொடுக்கிறானோ அவனுக்கு தான் சொல்ல முடியும் நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன் கர்த்தருக்கு முன்பாக எளியா நிப்பார்னு ஆண்டர் முன்னாடி போய் இப்படி நிக்க மாட்டார் ஆக முன்னாடி போய் இப்படி நிற்பார் நான் ஆண்டோருக்கு முன்னாடி வளைந்து பெண்ட் ஆயிட்டார் அப்படி ஜோமண்ணி முதல் விசை பார்க்கிறார் ஏதாவது சைன் தெரியுதான் இல்ல ஜபத்தை விடல ஆறு விசை ஒரு அடையாளமும் தெரியல ஜபத்தை விடல என்ன அவனுக்கு தெரியும் நான் அவருக்கு முன்னாடி நிக்கிறவன் நான் வைக்கப்பட்டு போக அவர் விட ஏழாவது விசை பார்க்கும் போது பெருசா ஒண்ணும் தெரியல ஆனா ஒரு உள்ளங்கை அளவு மேகம் தெரிந்ததும் அவன் எழுந்து அறையை கட்டி கொண்ட அவனுக்கு தெரிஞ்சிட்டு அடையாளம் சின்ன அடையாளம் தான் ஆனா அவர் செய்ய போகிறது பெருசா இருக்க போகிறது ஆவன் சொல்லுங்க பார்க்கலாம் இந்த அளவுக்கு எலியா ஒரு அடையாளமும் தெரியாத போதும் அவன் ஜெபிக்க காரணம் என்ன அவன் ஜெபிப்பதற்கு முன்னமே பெருமழை நிரச்சல் கேட்கிறது வார்த்தை கேட்டுக் இந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் வேண்டிய வார்த்தைகளை காரணம் என்ன தெரியுமா உனக்கு தெரியவில்லை போகிற காரியம் போகிறது எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க கர்த்தர் என் வாழ்க்கையில் அனுமதிக்கிற பரீட்சை எல்லாம் என்னுடைய நன்மைக்காக என்று சொல்லுகிறவர்கள் கைகளை ஒரே ஒரு வசனத்தை வாசித்து செபிக்கலாம் உபாகமம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம் உபாகமம் எட்டு பதினைந்து உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி அவன் அவன் அப்ப இன்னைக்கு தேவன் எனக்கு ஒரு பரீட்சை வைக்கிறார் எனக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்கிறது எனக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது நம்பிக்கையோடு கரங்களை சட்டி உன் பின் கத்த நல்லவர் அகல ஆள உயரமா என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார் ரெண்டு நிமிஷம் எல்லாரும் கண்களை மூடி அடோட்ட பேசுங்க இவ்வளவு நேரம் பேசியிருக்கிறார் உங்ககிட்ட எப்படி உங்களுக்கு தான் தெரியும் ஒரு ரெண்டு நிமிஷம் யாரையும் பார்க்க வேண்டாம் பேசுங்க ஒருவேளை நினைச்சிருப்போம்லாண்டு மற்ற நேரத்துல எல்லாம் கூப்பிட்டு கூட்டு பேசுவீங்க என்ன தனியா நடக்க விட்டுட்டீங்களே ஆண்டு இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய சுமையை மேல தூக்கி வச்சிட்டீங்களே ஆண்டு ஆண்டவரே டிலே ஆயிட்டே இருக்கு ஆண்டவரே நீங்க செய்வீங்க பேசிக்கொண்டு தான் பேசி கொண்டு இருக்கிறார் செய்வார் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் அண்டவர் இன்னைக்காவது செய்வீங்கன்னு பார்த்தா இன்னைக்கும் வார்த்தை தான் பேசிட்டு அவர் பேசிட்டு இருக்கிறனால அர்த்தம் அண்டவர் ஒரு சைனும் பாக்கலப்பா ஒரு அடையாளமும் தெரியலையா அண்டவர் நானும் ஜோம் பண்றேன் இருபத்தொரு நாள் ஜோ பண்றேன் தொடர்ந்து ஜோ பண்றேன் இன்னும் ஒரு அடையாளம் பார்க்கல ஆண்டவர் சொல்றா ஏ நீ ஜோ பண்றதுக்கு முன்னாடியே நான் தந்துட்டேன் வார்த்தை நான் தந்துட்டேன் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க ஆண்டவரே எல்லாம் நன்மைக்கப்பா உண்மை அன்பு கூறுகிறவர்களுக்கு நீர் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக ஹாலலூயா இயேசுவை நம்புவே நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன் என்னை அவரிடம் ஒப்படைத்தேன் வெட்கப்பட்டு மாட்டேன் ஏசுவை நம்புவே நாளெல்லாம் நான் பின்பற்றுவே என்னை அவரிடம் ஒப்படைத்தே வெட்கப்பட்டு போகமாட்டே